ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எனக்கு வந்து வாயில வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு நானும் என் ஹஸ்பண்ட் சும்மா பேசிட்டு இருக்கும்போது, ஒரு ஜென்ரல் டாபிக் வந்து பேசிட்டு இருக்கும்போது, நார்த் சைட்ல எல்லாம் வந்துட்டு சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க, Chappathi தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. அதுக்கு நான் கேட்டேன், எப்படி அவங்க சப்பாத்தியே சாப்பிடுவாங்க? நம்மளுக்கு வந்துட்டு 2 Chappathi, ஒரு சிலர்லாம் நம்ம ஊர்ல இருப்பாங்க, 2 Chappathi சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டாதான் அவங்களுக்கு வயிறு ஃபில் ஆகுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு நீ இருப்பியா அப்படின்னு மாதிரி கேட்டாரு. ஏன் என்னால இருக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேங்க. சரி நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து challenge பண்ணாரு. ரொம்பலாம் challenge பண்ணல, ஒரு 500 தான் challenge பண்ணாங்க. அந்த 500 இருந்தா கூட என்ன சொல்றது, நம்மளுடைய நேர்மை நீதி அந்த மாதிரி இருக்கிற நியாயம் அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டு அப்படியே உடனே ஏன் என்னால இருக்க முடியாதா என்ன, என்னால இருக்க முடியாதா என்ன அப்படின்னு கேட்டுட்டு அவ்வளவு ரோஷம் வந்துச்சுன்னா நீ இரு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. சரி, அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா இந்த challenge பாத்தீங்கன்னா எப்பன்னா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு காலையில, செவ்வாய்க்கிழமை காலையில Chappathi நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து Chappathi செஞ்சிருந்தேன். அது சாப்பிட்டுக்கிட்டே வந்த வேணாதான் இது. அன்னைக்கு காலையில Chappathi. அதுக்கப்புறம் மதியானம் பாத்தீங்கன்னா மதியானமும் Chappathi தான். நைட்டு வந்து ஏதோ இட்லி ஏதோ சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன். புதன்கிழமை வந்து புதன்கிழமை காலையில Chappathi, புதன்கிழமை மதியானமும் Chappathi, நைட்டும் Chappathi. நேற்று ஃபுல்லா Chappathi, இன்னைக்கு காலையில ஓட்ஸ் கஞ்சி, அதுக்கப்புறம் இப்பவும் பாத்தீங்கன்னா Chappathi தான். இந்த மாதிரி 3 நாளா நான் சப்பாத்தியே சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு பாத்தீங்கன்னா நானே என்னை பார்க்கும்போது என் கண்ணெல்லாம் உள்ள போயிடுச்சு போல, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இருக்கு. சாப்பாடு சாப்பிடலைன்னா பாத்தீங்கன்னா ஏதோ நம்ம மிஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு எனக்கு. இப்ப சாதம் கீரை குழம்பு எல்லாமே இருக்கு, ஆனாலும் என்னால சாப்பிட முடியலையே. நானே எனக்கு சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி நான் வேற பெட் வேற வச்சுட்டேன், சவால் வேற பண்ணிட்டேன். என்னால இருக்க முடியாதா என்ன, சாப்பாடு சாப்பிடலன்னு அவ்வளவு பெரிய என்ன அவ்வளவு பெரிய விஷயமா சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குங்க. சாப்பாடு சாப்பிடாம ஒரு வேளையாச்சும் நம்ம வந்து சாப்பாடு ரைஸ்ன்றது ஒரு வேளையாச்சும் எடுத்துக்கிட்டாதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. 3 வேளையும் Chappathi இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு பாத்தீங்கன்னா என்ன மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கு எனக்கு. ஏண்டா இந்த சேலஞ்சை போயிட்டு நம்ம வச்சோம் அப்படின்ற மாதிரிதான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்றது, இன்னும் வந்துட்டு 1 வீக் challenge தாங்க இது. செவ்வாய்க்கிழமை மட்டும் 1 வீக் சொன்னாங்க, ஒரு நாள் சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. 1 வீக் challenge செவ்வாய்க்கிழமையில இருந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் வந்துட்டு நான் வந்துட்டு ரைஸே எடுத்துக்க கூடாது, ரைஸ் எடுத்துக்காம என்ன வேணாலும் சாப்பிடலாம். இந்த மாதிரி வந்து என்ன அதுல இட்லி தோசையும் வந்து அதிகமா எடுத்துக்க கூடாது. ஏன்னா அவங்க இட்லி தோசையும் சாப்பிட மாட்டாங்களா, வெறும் Chappathi மட்டும் தான் சாப்பிடுவாங்களாம். அதனால வந்துட்டு இட்லி தோசையும் வந்துட்டு நீ ரொம்ப என்னால முடியலங்க அப்படின்னு கப்பல் பண்ணதான் இட்லி தோசை வேணா ஒரு டைம் எடுத்துக்கோ, ஆனா Chappathi தான் நீ 2 டைம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால சத்தியமா முடியல, மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கு. பசிக்குது, பசிச்சாலும் என்னால சாப்பிட முடியல, என்ன பண்றது. சரி வேண்டாம் இந்த பெட்டு வேணாம், challenge வேணாம், விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சா கூட ஒரு பக்கம் என்ன சொல்ல ஈகோ கிளாஷ் ஆகுது, ஈகோ கிளாஷ் ஆகுது. இல்ல எப்படியாவது நம்ம வந்து இது ட்ரை பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. பார்க்கலாம். நான் Chappathi சாப்பிடணும்னு என்னோட தலையில எழுதிருக்கு போல. நானே எனக்கு வச்சுக்கிட்ட ஒரு சூனியம்னு சொல்லலாம். சரி பார்ப்போம். ஒரு வாரம் கண்டிப்பா நான் வந்துட்டு இந்த challenge வந்து ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பா 500 ரூபாய் வாங்க, 500 ரூபாய்க்காக இவ்வளவு பாடு பண்ணமான்னு இருக்கு. அந்த இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, நீ பண்ணு, உன்னால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுட்டாரு. சரி, என்னால முடியும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக நான் வந்து இதை challenge பண்றேன். கண்டிப்பா நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நான் challenge முடிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். பாய்.